Welcome to Anu's Samayal. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rava Pongal. ஸோ வந்து இது சூப்பராக வந்திருக்கு. இது கூட வந்து நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம். ஸோ இது எப்படி செய்யறதுன்ட்டு நான் வீடியோவில் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதாவது கிளாஸு. ஸோ இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒன் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து குக்கரை மூடிடலாம். மூணு விசில் வச்சிடலாம். பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் அடங்கட்டும். இப்போ நம்ம வந்து ப்ரெஷர் அடங்கிறதுக்குள்ளே ரவையை வறுத்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். ரவை வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம இதுலேயே போட்டு ரவையை வறுத்துடலாம். ஒரு ஒன் மினிட் அளவுக்கு நம்ம வறுத்துடலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவையை வறுங்க. பாருங்கள், இப்போ ப்ரெஷர் அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ரவைக்கு எவ்வளோ தண்ணி, அதாவது பொங்கலுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப்பு ரவை போட்டிருக்கேன் இல்லைங்களா,
ஏழு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப்பு ரவைக்கு மூன்றரை கிளாஸ் தண்ணி. ஸோ ரெண்டு கப்பு ரவைக்கு நான் வந்து ஏழு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்க போகிறேன்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், பைத்தம்பருப்பு வந்து நல்லா, அதாவது தண்ணி சேர்த்துருக்கிறதெல்லாம் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரவையை சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் கிளறிக்கிங்க. இப்போ நம்ம வந்து வேறு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்பவுமே பொங்கலுக்கு அதாவது மிளகு வந்து முழுசாக போட மாட்டேன், இந்த மாதிரி இடிச்சிட்டு தான் போடுவேன். ஏன் அப்படின்னா சின்ன பசங்கள்லாம் வந்து
மிளகு ஒதுக்கி வச்சுருவாங்க. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள்.
இஞ்சியும் அதே மாதிரி இடிச்சிட்டு தான் போடுவேன். இடிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே இடித்து வச்ச மிளகும் சேர்த்துக்கிறேன். இது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தான். ஜீரகம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு கீரி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன்.
அடுப்பு ஆஃப் பண்ணு.
இஞ்சியும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை. ஸோ இதை வந்து நம்ம ரவா பொங்கலில் ஆட் பண்ணிடலாம். நம்ம சேர்த்து விட்டுடலாம்.
So Rava Pongal வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, சாம்பார் இருந்துச்சுன்னா சாம்பாரும் காம்பினேஷன் தான். தேங்காய் சட்னி வச்சு இது சாப்பிட்டா சூ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.